அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் nithiyananda, Nithiy healthcare இந்த சேனலில் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஒரு வீடியோ. யாழ் போதனா வைத்தியசாலை எங்களுக்கு தெரியும். இந்த வைத்தியசாலையில் இன்று February 1ஆம் தேதி அதிகாலை காலை 6 மணிக்கு பிறகு பல்வேறு இடங்களிலிருந்து வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள், வெளி ஆட்கள், வெளி கல்வியலாளர்கள், மற்ற வேறு வேறு வைத்திய நிறுவனத்தின் பொதுமக்கள் என்று ஏராளமான மக்கள் படிப்படியாக வந்து குவிய தொடங்கினார்கள். இந்த வைத்தியசாலை முன்றில் குவிய தொடங்கினது மாத்திரமில்லாமல் சிறிது நேரத்துக்கு பிறகு பல்வேறு விதமான பதாதைகள், இந்த அட்டைகள் அவையெல்லாம் காவினபடி ஒரு மாபெரும் ஊர்வலம் ஒன்று வைத்தியசாலை முன்றில் இன்று நிகழ்ந்தது. இந்த ஊர்வலம் ஏன் நடந்தது, எதற்காக இந்த மக்கள் போராட்டம், மக்கள் குழுமம் இந்த வைத்தியசாலையில் எதற்காக நிகழ்ந்தது, இது சம்பந்தமாக வீடியோ பார்ப்போம் பாருங்கள்.
எல்லோருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலை அயலில் உள்ள நகரம் மற்றும் கிராமங்களினூடாக
சிகிச்சை நிலையமும் இணைந்து நடாத்தும் மாபெரும் நீரிழிவு
ஆனால் நடந்து முடிஞ்சிட்டு இப்போ எனக்கு ஒரு தன் நம்பிக்கை வந்திருக்கு, இந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. நான்
முந்தி லைஃப் ஏஜ் ஒரு ஆண்டு லைஃப் டைம் வந்து 65 இயர்ஸ் வந்து 68, இப்போ 70.
ஆசிரியர்கள் சார்ந்த பிரதிநிதிகளாக நாங்களும் கலந்து கொண்டிருக்கிறோம்.
நிகழ்விற்கு வருகை தந்த அனைவரையும் நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் உயர் திரு sathiyamoorthy ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
இடையே காணப்படுகின்ற ஒரு பொதுவான நோய். இந்த நோயை இல்லாதொழிப்பதும் இந்த நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கும் உடற்பயிற்சி மிகவும் முக்கியமானது. உடற்பயிற்சியை அனைவரும் இலகுவாக தினசரி சிரமமாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சி நடைப்பயிற்சி. அவ்வாறான ஒரு நடைப்பயிற்சியை நாங்கள் இன்று இந்த யாழ் போதனா வைத்தியசாலை அயலில் உள்ள நகரம் மற்றும் கிராமங்களினூடாக நாங்கள் இந்த 5 கிலோமீட்டர் தூரத்தை நடந்து முடிக்க இருக்கின்றோம். ஆகவே உங்கள் அனைவரையும் வரவேற்று இந்த நடைப்பயிற்சிக்கு நான் என்னுடைய பூரண ஆதரவை வழங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
யாழ் போதனா வைத்தியசாலை சமூகமும் யாழ் நீரிழிவு சிகிச்சை நிலையமும் இணைந்து நடாத்தும் மாபெரும் நீரிழிவு விழிப்புணர்வு நடைப்பவனியானது தற்சமயம் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் திருவாளர் இந்த நீரிழிவு நடைப்பவனி முன்பாக இந்த நீரிழிவு விழிப்புணர்வு நல்ல நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
யாழ் போதனா வைத்தியசாலை சமூகமும் யாழ் நீரிழிவு சிகிச்சை நிலையமும் இணைந்து நடாத்தும் மாபெரும் நீரிழிவு விழிப்புணர்வு நடைபவனியானது வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட்டு இவ்வீதி வழியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றது. வேண்டாம் வேண்டாம், நீரிழிவு வேண்டாம். நீரிழிவு என்ற கொடிய நோயின் தாக்கம் இலங்கையில் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் மிக அதிகமாக இருக்கின்றது. எமது மண்ணிலே குறிப்பாக இளைய தலைமுறை அபசந்த வாழ்க்கை முறையும் இதற்கு மிக முக்கிய காரணமாக காணப்படுகிறது. சண்டை சீர்காழிந்த செயல்களுக்கும் வாரத்தில் இறப்பதற்கும் பாசவர்கள் இறப்பதற்கும் மிக முக்கிய காரணமாக நீரிழிவு நோய் காணப்படுகிறது. சண்டை சீர்காழிக்கும் சீர்காழிந்த செயல்களுக்கும் வாரத்தில் இறப்பதற்கும் பாதுகாப்பு பெறுவதற்கும் மிக முக்கிய காரணமாக நீரிழிவு நோய் காணப்படுகிறது. நாம் நீரிழிவை விரட்டி அடிப்போம். ஆரோக்கியமான உணவுகளை அளவாக உண்போம். குடும்பத்துடன் இணைந்து உணவை ருசிப்போம். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு என்பதை மனதில் பதிப்போம். தியாகம் யோகா செய்வதன் மூலம் நீண்ட ஆயுளை பெற்றிடுவோம். வீட்டு தோட்டம் அமைப்போம். வீட்டிலே சமைத்த உணவுகளை உண்போம். வாரங்கள் விலை மதிப்பற்றவை. தினமும் சுத்தமாக கால்களை பராமரிப்போம். மன அழுத்தமும் நீரிழிவு நோய்க்கு ஒரு காரணமாகும். தியாகம் யோகா செய்வதன் மூலம் இதனை வெற்றி கொள்வோம். சிறுநீரகம் செயலிழப்புக்கும் பார்வை குறைபாட்டுக்கும் கட்டுப்பாடில்லா நீரிழிவால் ஏற்படலாம். எனவே உரிய முறையில் மாத்திரைகளை ஒழுங்காக எடுப்போம். அதிகரித்த உடல் நிறை ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதிகளவு மரக்கறிகள்
சும்மா துண்டு துண்டு துண்டா வரும்.
இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. யாழ் போதனா வைத்தியசாலை சமூகமும் யாழ் நீரிழிவு சிகிச்சை நிலையமும் இணைந்து நடாத்தும் மாபெரும் நீரிழிவு விழிப்புணர்வு நடைபவனியானது இந்த வழியினூடாக வந்து கொண்டிருக்கின்றது. அழைப்பு அடங்கி தற்சமயம் பௌத்த வீதியினூடாக வைத்தியசாலை வாசம் கொண்டிருக்கின்றது. யாழ் போதனா வைத்தியசாலை சமூகமும் யாழ் நீரிழிவு சிகிச்சை நிலையமும் இணைந்து நடாத்தும் மாபெரும் நீரிழிவு விழிப்புணர்வு நடைபவனியானது இந்த வீதி வழியினூடாக விழிப்புணர்வு நடை நிகழ்வுடன் இங்கே வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை அறிவித்து வருகின்றோம். நீரிழிவு ஒரு பேரழிவு, வேண்டாம் இந்த சீரழிவு. நீரிழிவு என்பது ஒரு பேரழிவு, வேண்டாம் இந்த சீரழிவு. பேரிடர் சூழ்ந்த வேளையிலும் பேரிடர் தாக்கிய வேளையிலும் பேரிடர் சூழ்ந்த வேளையிலும் பேரிடர் தாக்கிய வேளையிலும் இம்மண்ணின் காவலனாக நின்றது, நிற்பது, நிற்கப் போவது என்பதை யாழ் போதனா சிகிச்சைகளை பெற்றுக் கொள்ளுமாறு அனைவரையும் அன்பாக வேண்டி நிற்கின்றோம். நீரிழிவு நோய் ஏற்பட்டால் நீங்கள் உடனடியாக யாரும் அறிய வேண்டும். யாழ் போதனா வைத்தியசாலை சமூகத்தில் யாழ் நீரிழிவு சிகிச்சை நிலையம் நிகழ்வுடன் நம்முடைய வைத்தியசாலையை இருக்கின்றது. சிகிச்சை நிலையம் இணைந்து நடத்தும் மாபெரும் நீரிழிவு விழிப்புணர்வு நடைபவனியானது போதனா வைத்தியசாலை சமூகத்தில் ஆரம்பிக்கப்பட்டு அதே நேரத்தில் இந்த நீரிழிவு விழிப்புணர்வு நடைபவனியானது நிறைவடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த நீரிழிவு நோய்க்கு
நீரிழிவு விழிப்புணர்வு நடை பயணம் மிகச் சிறப்பாக நிறைவேறியிருக்கிறது. உண்மையில் யாழ் போதனா வைத்தியசாலை சமூகத்தோடு இணைந்து இன்றைய தினம் பல்வேறு அமைப்புகளும் இந்த நீரிழிவு நடைப்பயணத்திலே பங்கு கொண்டிருக்கின்றன. ஆசிரியர்கள் சார்ந்த பிரதிநிதிகளாக நாங்களும் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையை பிரதிநிதித்துவப்படுத்தி நாங்களும் கலந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இந்த விழிப்புணர்வு இளம் சமூகத்தினர் மட்டத்திலே ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு பல்வேறு பல்தேசிய கம்பெனிகளுடைய உணவகங்கள் எங்கள் மண்ணை நோக்கி படையெடுத்து வருகின்றன. அந்த வகையில் அவற்றிலிருந்து நீரிழிவிலிருந்து நாங்கள் விழிப்புணர்வை பெற வேண்டும் என்றால் இத்தகைய செயற்பாடுகள் மிக அவசியமாக இருக்கின்றன. இந்த நிலையில் மிக குறிப்பாக பார்க்கிற பொழுது இலங்கையிலே ஏனோ தெரியவில்லை, எங்கள் மண்ணிலே நீரிழிவினுடைய தாக்கம் மிக அதிகமாகவே இருக்கிறது. இது பற்றிய விழிப்புணர்வுகளை எல்லாம் வழங்கக்கூடிய வகையில் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் மதிப்பார்ந்த டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய தலைமையிலே இந்த நீரிழிவு நடைப்பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வாய்ப்பை ஆசிரியர் சமூகத்திற்கும் வழங்கிய போதனா வைத்தியசாலை ஏற்பாட்டு குழுவினருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டாக்டர் அரவிந்தன் நீரிழிவு சிகிச்சை நிபுணர். என்னை பொறுத்தவரையில் அவர் நான் கண்ட ஒரு உண்மை, அவர் ஒரு விடயத்தை சரியான முறையில் ஒழுங்கமைத்து நடத்துறதில் வெற்றிகரமாக நடத்துறதில் அவர் ஒரு கை தேர்ந்தவர். இது இந்த வகையில இது ஒரு வெற்றிகரமான பயணமாக நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே வெற்றிகரம் என்று சொல்றேன் என்றால் 65 வயதிலே நான் நினைக்கிறேன் ஒரு 40 வருடத்துக்கு நான் இப்படி ஒரு தூரத்தை நடந்தது கிடையாது. 1 கிலோமீட்டர் நடந்தது கிடையாது. 5 கிலோமீட்டர் நான் நடப்பேன்னு நெக்கையில வரைய சொன்னார். சார், முதல்ல நீங்க ஆரம்பத்தை கொஞ்சம் போவாங்க, இல்லை முடியக்க வாங்கன்னு சொன்னார். ஆனால் நடந்து முடிச்சுட்டு இப்ப எனக்கு ஒரு தன் நம்பிக்கை வந்திருக்கு, இந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. நான் நடக்கலாம், 65 வயதாக நான் நடக்கலாம்.
முந்தி லைஃப் ஏஜ் ஒரு ஆண்டு லைஃப் டைம் வந்து 65 இயர்ஸ் வந்து 68, இப்போ 73க்கு முன்னேறியுள்ளது. பென்ஷன் வந்து 60ல கொடுக்குற பென்ஷனையும் 65ல கொடுக்கலாம். காரணம் என்ன, இப்படி மருத்துவ முகாம்களுக்கு கூடாக மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் கூட சென்று பல நோயாளிகள் கூட டயபெட்டிக் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறார்கள். அப்போ லைஃப்.
වශයෙන්ම ගොඩාක් ගෞරවයෙන් ස්තුතිවන්ත වෙනවා. අපට මේ සඳහා අවස්ථාව ලබා දුන් යාපනයේ රෝහලේ ගරු අධ්‍යක්ෂකතුමාට සහ ඩොක්ටර් අරවින්ද සර්ට අපිට මේ අවස්ථාවට සහභාගී වීමට ලබා දීම සම්බන්ධයෙන්. ඒ වගේම මම බොහොම සතුටින් මේ අවස්ථාවට මුහුණ දුන්නා. ඒක අපිට අලුත් අත්දැකීමක් වගේම අපි මේ ලොකු පන්නරයක් ලැබුවා ඉදිරියේදී මේ සම්බන්ධව අපේ ජනතාව දැනුවත් කිරීම සම්බන්ධයෙන්.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய இனிய நாள் நீரிழிவு நடை பவனியை நாங்கள் வெற்றிகரமாக முடித்திருக்கின்றோம். இந்த யாழ் போதனா வைத்தியசாலை சமூகமும் யாழ் நீரிழிவு சிகிச்சை நிலையமும் இணைந்து நடாத்திய இந்த மாபெரும் நீரிழிவு நடை பவனியில் உதவி புரிந்த அனைவருக்கும் எங்கள் நன்றிகள். முதற்கண் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் உயர் திரு தி சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மற்றும் வைத்திய நிபுணர்களுக்கும் வைத்தியர்களுக்கும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கும் அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் எங்கள் நன்றிகள். அதே போல மருத்துவ பீடாதிபதி, மருத்துவ மாணவர்கள், யாழ் நீரிழிவு கழகம், அதே போல ஆசிரியர் பயிற்சி கலாசாலை போன்ற பல நிறுவனங்கள் எங்களுக்கு உதவி புரிந்திருக்கின்றன. இனிவரும் காலங்களிலும் இவ்வாறான நீரிழிவு நடைபவனிகளை நாங்கள் நடாத்த இருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை இந்த விழாவை இனிதாக நடைபெற உதவிய அனைவருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலை சமூகம் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.